Hello friends, welcome to Twiny'skitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சூப்பராக செம்மையாக காரசாரமான ஒரு Milaku Rasam தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாம். அதில் ஒரு பழுத்த தக்காளி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் கூட சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, உப்பு போட்டுட்டு அந்த கரைச்சலை ஒரு வாட்டி கையால் நல்லா கலந்துட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கான முக்கியமான ஒரு பொருள் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கருவேப்பிலை, துவரம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. இது எல்லாத்தையும் இடிக்கல்லில் போட்டு நல்லா பொடி மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச கரைச்சலை நல்லா கரைச்சிக்கலாம். அதாவது தக்காளி, புளி எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு கரைச்சிக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி கரைச்சலில் இடித்து வச்ச பொடியை சேர்த்து மறுபடியும் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ரசத்தை தாளிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரே ஒரு வர மிளகா போட்டு புளி கரைச்சலை ஊற்றி அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை போட்டு Rasam லைட்டாக சைட்லலாம் நுர வந்த உடனே ஆஃப் பண்ணி அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டால் நம்மளோட சுவையான டேஸ்டான Milaku Rasam ரெடி.
அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி.
நீங்களும் இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் மிளகு ரசத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.